உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நாம் பார்க்க போறோம். இப்போ நம்ம எல்லா கிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்ததில் சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல வலிமையாக இருந்து விட்டால் உங்களுடைய கடன் பிரச்சனை, கஷ்ட காலங்கள், உங்க வாழ்க்கை நல்லா இல்லை, உங்களுக்கு திருமணம் ஆகல, இப்படிங்கிற சூழ்நிலையே கண்டிப்பா உங்களுக்கு வராது, இருக்காது. அப்ப நம்ம ஆராய்ந்து பார்த்ததில் இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தாலே நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாசம் எண்டு வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அந்த சுக்கிர பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சியாகி மீனத்தில் உச்ச பலம் அடைய போகிறார். அது மட்டும் இல்லைங்க, குரு ரிஷபத்துல, சுக்கிரன் மீனத்துல, ரெண்டு பேருமே கிரக பரிவர்த்தனை அடைகிறாங்க. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனை அடைவது ஒரு யோகம் குருவால். அதே சமயத்துல சுக்கிரன் உச்ச பலம் அடைவது இது ஒரு யோகம். அதுபோக மாளவிகா யோகம், அதுபோக லக்ஷ்மி நாராயண யோகம், ராஜ கோபால யோகம், ராஜ யோகம், இத்தனை யோகங்கள் அந்த சுக்கிர பகவான் உச்சம் அடைவதனால அந்த இடத்துல அமைகிறது. இதற்கு காரணம் அந்த சுக்கிரனோடு புதன் இணைகிறார், சூரியன் இணைகிறார், சனி இணைகிறார், ராகு இணைகிறார், சந்திர பகவான் இணைகிறார். செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் அந்த சுக்கிரனோடு இணைவு இருக்கிறது. இது போக இந்த ராகு பகவான் அந்த சுக்கிரனோடு இணைகிறாங்க. அந்த சுக்கிரனாகப்பட்டது அதிர்ஷ்டகாரகன், கலஸ்தரகாரகன். அந்த சுக்கிர பகவான் ராகு பகவானான யோக காரனோடு இணையும் போது ஒரு நல்ல அற்புதமான அளவுக்கு அதிகமான யோகத்தை, ஒரு திருப்பு முனையை கொடுக்கவிருக்கிறார். ராகு கூட வேற எந்த கிரகங்கள் இணைந்தாலும் ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுப்பதில்லை. சுக்கிரனுக்கு விதிவிலக்கு. அந்த சுக்கிரன் இணையும் போதுதான் அற்புதமான யோகத்தை தரவிருக்கிறார்.
அப்போ இப்போ இந்த மிதுன ராசிக்கு இந்த பலனை சொல்றோம். அப்ப இந்த மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய யோகம் எப்படி இருக்கிறது? அப்ப மிதுன ராசிங்கிறது புதன். அந்த புதனுக்கு சுக்கிர பகவான் நட்பு கிரகம்தான். அந்த புதனும் சுக்கிரனும் இவங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல குருவுடைய வீட்டுல இணையறாங்க. இது வந்து ஒரு அற்புதமான யோகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானால் அந்த மிதுன ராசிக்கு வந்து ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நல்ல நிலைமைக்கு வந்துருவோம். நாம வந்து அடுத்தவங்க கேவலப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம போக மாட்டோம். அடுத்தவங்க நம்மளால எது எது முடியாதுன்னு நினைச்சாங்களோ அதை எல்லாமே நம்ம சாதிச்சு காட்டுவோம். எதிரிக்கு இலக்காரம் இல்லாமல் வாழக்கூடிய காலகட்டம் இப்பொழுது மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்தாச்சு. மிதுன ராசிக்காரங்களே, மிதுன ராசியில பிறந்த ஆண் பெண்கள் எல்லாருமே கவனிங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல வருடம் கழித்து ஒரு அற்புதமான யோகம் வந்திருக்கிறது. பல வருடம் கழித்து அப்படின்னா சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உச்சமாவது 20 நாளோ இல்ல 45 நாளோ தான் இருக்கும். ஆனா பல வருடம் கழிச்சு தான் இப்ப வந்து ஜனவரி மாசத்துல எண்டுல உச்சபலம் அடைகிறாங்க. அப்ப பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம், இந்த 4 மாதங்களும் உச்ச பலத்தோடு அந்த சுக்கிர பகவான் இருந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கவிருக்கிறார். உங்களுக்கு நட்பு கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் யாருன்னா 5ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான். அப்ப அந்த 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால அந்த 5ஆம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய பேர், புகழ், உங்களுடைய பழக்க வழக்கம், உங்களுடைய சுற்றுப்புறத்தால் உங்களுக்கு நன்மை, உங்களுடைய நண்பர்களால் நன்மை, உங்களுடைய உறவுக்காரங்களால் உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷம், நீங்க வந்து தொலைதூர பயணத்தால் உங்களுக்கு வெற்றி. இது எல்லாத்த விடாம உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்து, அந்த சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு மன நிம்மதி பெரிய லெவல்ல கிடைக்கும். அது எல்லாத்த விட உங்களுக்கு குழந்தை பாக்கியம்.
தடையா இருந்திருக்கும், தடைபட்டு இருக்குது. மிதுன ராசியில பிறந்து எத்தனையோ பேர் இன்னைக்கு குழந்தை இல்லாம இருக்கிறீங்க. நீங்க எத்தனையோ கோயிலுக்கு போயாச்சு, எவ்வளவோ தவமா தவம் இருந்தாச்சு, யார் யார் எந்தெந்த பரிகாரங்கள் சொன்னாங்களோ அது எல்லாமே செஞ்சாச்சு. அப்படி செஞ்சுமே இன்னுமே நமக்கு பரிகாரம் கிடைக்கலையே, என்ன சாபமோ பாவமோ அப்படின்னு நினைச்சிருந்தா கூட எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் இப்போ தீரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டத்துல நான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மிதுன ராசியில பிறந்தவங்க எல்லாருமே குழந்தை பாக்கியம் தடையா இருக்கிறவங்களும் சரி, வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியாதவர்களும் சரி, நீங்க எல்லாருமே பிரம்மா கோயிலுக்கு திருச்சியிலிருந்து 30 கிலோமீட்டர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், அந்த பிரம்மா கோயிலுக்கு போய் உங்களுடைய ஜாதகத்தை பிரம்மாவுடைய மடியில வச்சு கும்பிட்டு கொடுக்க சொன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அந்த கோயிலை சுத்தி வாங்க. அந்த கோயிலை சுத்தி வரும்போது 16, 18 வகையான லிங்கேஸ்வரர்கள் இருப்பாங்க. அந்த எல்லா லிங்கத்தையும் கும்பிட்டுட்டு நீங்க வெளியில வாங்க. உங்களுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும். கண்டிப்பாக அந்த பிரம்மா கோயிலுக்கு வியாழக்கிழமை நாள்ல நீங்க போயிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். மலையளவு கஷ்டம் இருந்தாலும் அது பனி போல் உருகி உங்களுக்கு அந்த கஷ்டமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சியால் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய கஷ்டம் தீரப்போகுது, உங்களுடைய கடன் தீரப்போகுது, உங்களுக்கு மக்கள் பாக்கியம் இல்லை அப்படிங்கிற குறை தீரப்போகிறது, உங்க குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்க போகிறது. உங்க குழந்தைக்கு கல்யாணம் ஆகலையா, கல்யாணமாகும். அவங்களுக்கு வேலை கிடைக்கலையா, வேலை கிடைக்கும். அவங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு பிரச்சனையா, அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அவங்க பிரியக்கூடிய நிலையில் இருக்கிறாங்களா, அந்த பிரச்சனைகளும் தீரும். அவங்க பிரிஞ்சாலும் மீண்டும் சேருவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அது போக அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில மனைவி விட்டு பிரிச்சுட்டாங்க, இல்ல மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா, இப்ப இந்த பீரியட்ல அவங்க மறுமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த ஆணுக்கோ அந்த பெண்ணுக்கோ இந்த பீரியட்ல நல்ல மறுமணம் அமைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் உங்களை வாழ வைத்தே தீருவார். எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அது போக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை அந்த குருவும் பார்க்கிறார், அது போக அந்த சுக்கிர பகவானும் பார்க்கிறார். ரெண்டு சுபகிரகங்கள் குரு சுக்கிரன். அப்ப அந்த 4ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இப்போ யார் யார் மருத்துவத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்களோ, யார் யார் இன்னைக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, உங்க எல்லாத்துக்குமே அந்த உடம்புல இருக்கக்கூடிய குறைபாடுகள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு பெரிய வைத்தியம் வராது, ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வராது. அப்படி ஆப்ரேஷன் பண்ணினாலும் அது சிம்பிளாக தான் இருக்கும், பெரிய செலவுகளும் வராது. அப்படி செலவே பண்ணி இவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்களா இல்லை இறந்துருவாங்களா அப்படின்னு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுத்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அது போக வண்டி வாகனம் வாங்கலாம். நீங்க சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதுசா சொத்து வாங்குவீங்க. நீங்க வீடு மண்ணு மனை வீடு கட்டுவீங்க. நீங்க வந்து அது போக பூமி வாங்குவீங்க. இது மாதிரி யோகங்களும் உங்களுக்கு இருக்கிறது. ஏக தேசத்துல பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. மிதுன ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் எந்திரிச்சு நல்ல பொசிஷனுக்கு வந்தே தீருவீங்க. அதனாலதான் உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்பதுதான் உங்களுடைய தலையெழுத்து. அப்போ உங்க ஜென்ம ஜாதகத்துல என்ன தசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்குது, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.